ஆதவன் மீடியா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரண ஜாதகம். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஓர் உதாரண ஜாதகம் ஆகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகம் வந்து கிடையாது. ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகத்தை என்றைக்குமே நம்மளுடைய மீடியாவில் வந்து வெளியிடுவது கிடையாது. நமது ஆராய்ச்சி மையத்தில் ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று கணிதம் செய்து அந்த ஜனன ஜாதகத்திற்கு என்ன பலன் என்னவென்று எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன் உங்கள் மத்தியில். இச்சாதகம் ஒரு சிறு ஆராய்ச்சிக்காகவும் ஒரு சிறு ஆய்வுக்காக மட்டுமே இங்கே வந்து தொகுத்து வந்து வழங்கப்படுகின்றன. வேறு எந்த ஒரு கருத்துக்களும் கிடையாது. இச்சாதகம் ஓர் உதாரண ஜாதகம் ஆகும். இப்போ இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகத்திற்கு நம்ம வந்து விரிவான பலன்கள் எதுவும் பார்த்து தெரிந்து கொள்ளப் போவது இல்லை. ஒரே ஒரு டாப்பிக்கை மட்டுமே தான் பார்க்க இருக்கிறோம். எல்லாமே பார்த்திங்க அப்படின்னம்னா திருமண நிலைகளை மட்டுமே தான் பார்க்க இருக்கிறோம். அதாவது திருமண நிலைகள் வந்து ஐந்து வகையாக பிரிக்கப்படுகின்றன. இந்த ஐந்து வகை வந்து ஆணுக்கும் பொருந்தும், பெண்ணுக்கும் பொருந்தும். இந்த ஐந்து வகை என்னென்ன, அந்த தலைப்புக்குண்டான பொருள் விளக்கம் என்ன என்பதை இதற்கு முந்தைய பதிவுகளில் எடுத்து உரைத்து உள்ளேன். இருந்த போதிலும் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒவ்வொரு ஜனன ஜாதகமாக திருமண நிலைகள் வந்து இப்படித்தான் அமையும் என்று நிறைய ஜனன ஜாதகம் வந்து தொகுத்து வந்து வழங்கி வழங்க உள்ளேன். குருவும் தாரமும் தலைவிதிப்படிதான் அமையும். நம் எண்ணம் போல் எண்ணிய வாழ்க்கை என்றுமே நமக்கு வந்து அமைந்து விடாது. ஆசைப்படலாம், தப்பொன்றும் இல்லை. நம்ம ஆசைப்பட்டதை அடைவதற்கு நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் யோகம் வேண்டும். என்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னம்னா திருமண நிலைகள் வந்து நமது தலை எழுத்து எப்படி உள்ளதோ அதன்படி தான் அமையும். இந்த நிகழ்ச்சியில் ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று தொகுத்து வந்து வழங்கியுள்ளேன். இந்த கிரகச்சார அமைப்புகளின்படி ஒருவருக்கு அமைந்தால் அவருக்கு வந்து குலமரப்புக்கு மாறுபட்ட பெண்ணே மனைவியாக அமைவார். அது மட்டுமல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகத்திற்கு இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகத்தில் ஒரு சில கிரகங்கள் வந்து மாறுபட்டால் அவருக்கு வந்து மாறுபட்ட பலன்கள் வந்து உண்டாகும். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகத்திற்கு குலமரப்புக்கு மாறுபட்ட பெண்ணே மனைவியாக அமைவாள். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் உதாரண ஜாதகம் இலகழகு என்ற தலைப்பில் இன்னும் நிறைய ஜனன ஜாதகம், அந்த ஜனன ஜாதகத்துக்கு உரிய பலன்களும் நம்மளுடைய ஆதவன் மீடியா சேனலில் ஒளிபரப்பாகும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.